கழுதை கர்த்தனின் தூதுவனை கண்டு சுவரோரமாய் ஒதுங்கி பிலோமினாவின் ஆளை சுவரோடு நெருக்குகிறது. திரும்பவும் அதை அழித்தான். அப்பொழுது கர்த்தனுடைய தூதன் அப்புறம் போய் வலதுபுறம் பக்கமாக வழியில் நிற்கின்ற கோபம் உண்டான். நீ வந்து என்னோடு கோபம் உண்டான்.
நீ என்ன பண்ணாலும் இந்த குடும்பத்தை என்கிட்ட இருந்து காப்பாத்த முடியாது. இன்னும் 3 நாள் வர்ற அமாவாசை அன்னைக்கு இந்த குடும்பத்தை அழிச்சிருவேன், அழிச்சிருவேன், அழிச்சிருவேன்.
நான் சொல்றத கொஞ்சம் கவனமா கேளுங்க. இங்கிருந்து கோவா போய் அங்கிருந்து கடலுக்குள்ள 10 கிலோமீட்டர் போனீங்கன்னா அங்க கேத்தலிக் அப்படிங்கிற ஒரு தீவு இருக்கும். அந்த தீவுல அந்தோனியார் சர்ச் ஒன்று இருக்கும். அந்த சர்ச்சில் இயேசுநாதர் சிலுவை ஒன்று இருக்கும். அந்த சிலுவை சாத்தானை அழிக்க உருவாக்கப்பட்டது. அந்த சிலுவையை எடுத்துக்கிட்டு வந்தாதான் உங்க குடும்பத்தை காப்பாற்ற முடியும்.
சரிங்க ஃபாதர், இன்னைக்கே நான் கோவா கிளம்பிடுறேன்.
சிநேகன், நீ நினைக்கிற மாதிரி ஆள் நடமாட்டமே இல்லாத அந்த தீவுக்கு போகிறது சாதாரண விஷயம் இல்லை. அந்த தீவுல இருந்து ஆலயத்துக்கு போகிறதுக்கு 5 கிலோமீட்டர் ஆகும். வழி நெடுகிலும் நிறைய தடங்கல்கள் இருக்கும். அந்த தடங்கல்களை எல்லாம் தாண்டி போனாதான் நீ அந்த சிலுவையவே எடுக்க முடியும். என்ன பார்க்குறீங்க? அந்த சிலுவையை எடுத்துக்கிட்டு வந்தாதான் உங்க குடும்பத்தையே காப்பாற்ற முடியும். நீங்க கொண்டு வர சிலுவையில இருந்து தான் ஒரு கத்தியை உருவாக்க முடியும். அந்த கத்தியால தான் அந்த சாத்தானை அழிக்க முடியும். சிநேகன், நீங்க அந்த தீவுக்கு போகிறதுக்கு கோவாவில் உள்ள எனது நண்பர் மிஸ்டர் ஸ்டீபன் உங்களுக்கு உதவி செய்வார். கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார்.
விரட்டி விரட்டி.